ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
செய்திகள் வாசிப்பது நித்யா. புவனகிரி அருகே நடைபெற்ற ஸ்ரீ நறுமுகை அய்யனார் கோவில் கும்பாபிஷேகத்தில் பெருந்திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே வடதலைக்குளம் கிராமத்தில் வயல்வெளியில் அமைந்துள்ள ஸ்ரீ நறுமுகை அய்யனார், ஸ்ரீ வீரனார், ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு முன்னதாக பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் யாகசாலையில் வைக்கப்பட்டு விநாயகர் பூஜையோடு துவங்கி அனுஞ்சை கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, மிருத்த சங்கிரகணம், அங்குரார்ப்பணம் என முதல் மற்றும் இரண்டாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. இதன் பின்னர் மங்கள இசை முழங்க புனித நீர் கலசம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஸ்ரீ நறுமுகை அய்யனார், ஸ்ரீ வீரனார், ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன் மற்றும் பரிவார மூர்த்திகளின் கோபுரங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவை காண பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்திருந்த பெருந்திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனமும் செய்தனர். ஸ்ரீ முஷ்ணத்திலிருந்து செய்தியாளர் சண்முகம்.
ஓம் வாத்தியம் போதுமானது. கணானாஹந்துவா. முதலிலே நம் நறுமுக ஐயனாரப்ப சுவாமிக்கு ஸ்வர்ண பட்டு வஸ்திரம் நேத்திரம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் ஸ்வாஹா. யோகி ஸ்கந்த பிருஷ்ட சம்பூதம் சத்யம் ஞானம் பிரம்ம பவபுத்திராய தீமஹி தன்ன சாஸ்தா பிரச்சோதயாத். ஹரிஹர புத்திராய புத்திரலாபாய தத்ருணாய நாத மதகஜ நம ஸ்வாஹா. இந்திராதித்ய ஸ்வாஹா, சுராதித்ய ஸ்வாஹா. ராஜ புஷ்ப தர்பானி நிக்ஷிப்ய சம்யோஜன தாளவாத்தியம். ஓம் பூதநாத சிதானந்த சர்வபூதேஸ்வர ரட்ச ரட்ச மகாபாஹு நமோ நமः. வழி வந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆலயம் முன்பாக வந்து கொண்டிருக்கிறது. ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே. பலபுத்திராய தீமஹி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.